வணக்கங்க.
வணக்கமுங்க. என்ன பாருங்க, நான் தான் உங்களுக்கு கூப்பிட்டுருக்கிறேன்.
சரிங்க, வணக்கங்க.
சரி, இப்போ வடக்கத்து மாடு கொண்டாந்து வியாபாரம் பண்ணுறீங்க.
சரிங்க.
ஏன் நம்ம நாட்டு மாடு கொண்டாந்து இங்கே காங்கேயம் மாடு இருக்குது, உப்பளஞ்சேரி மாடு இருக்குது, அப்புறம் புளியகுளம் மாடு இருக்குது, இதை விட ஏன் வடக்கத்து மாடு கொண்டாந்து கொண்டாந்து விற்கிறீங்க?
நாட்டின மாடுகளில் ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒரு வகை உழவுக்கேற்ற ரகம். நம்ம தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாட்டினங்கள் உழவுக்கேற்ற மாட்டினங்கள். இவர் சொன்ன மாதிரி காங்கேயம், உம்பளாச்சேரி, பர்கூர் இந்த மாதிரி இருக்கிற மாடுகள், நம்ம கர்நாடகாவில் இருக்கிற மாடுகள், ஆந்திராவில் இருக்கிற மாடுகள்லாம் உழவுக்கேற்ற ரகம்ங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாடுகள் பாலுக்கான மாடுகள், பால் கறவைக்கு அதாவது அதிகமாக கறக்கக்கூடிய மாடுகள். இப்போ நம்ம வந்து சீம மாடுகளை கொண்டு வராங்க. இப்போ ஐயா சொன்னப்போ சொன்னார் காலேஜ் மாடு அப்படின்னு. அவங்கள எந்த காலேஜில் சேர்த்து படிக்க வச்சாங்கன்னு தெரியலிங்க. வெண்பன்றி ஜீனிலிருந்து உருவாக்கப்பட்ட இனம்தான் கலப்பின மாடுகள். அதனால அந்த பாலை குடிக்கிறப்ப மக்களுக்கு கெடுதல் இருக்குங்க. நம்ம நாட்டின மாடுகள் A2 புரதத்தில் பால் கிடைக்குதுங்க. அந்த A2 milk வந்துங்க மனிதர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய புரதம். அதுக்காக அந்த முதல்ல ஆரம்பிச்சது காங்கேய மாடுகளை வச்சு தான் ஆரம்பித்தோம். காங்கேய மாடுகளை வச்சு ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சிக்கல் வந்ததுன்னா, ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் அதிகபட்சமாக வேலைக்கு ஒரு 3 லிட்டர் கறக்கிற அளவுக்கு காங்கேய மாடுகள் இருக்கும். அதுக்கு மேலே கறவை வராது. அப்போ அதுக்காக பார்த்தீங்கன்னா அது காங்கேயம் ஆகாதுன்னு சொல்லலாம். நம்ம இன மாடுகளும் வேணும். நம்ம காங்கேய மாடுகளும் ஒரு 50 மாடு நம்ம கோசாலா வச்சுருக்கோம். விவசாயிகளுக்கு லாபகரமாகவும் இருக்கணும், அதே மாதிரி நுகர்வோருக்கு நல்ல பொருளையும் கொடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக வட இந்திய மாடுகளை தேர்வு பண்ணுங்க.
இப்போ நீங்கள் காங்கேயம் மாடு கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
வாங்கி தருவாங்க.
இப்போ காங்கேயம் மாட்டில் உப்பளஞ்சேரி அது நம்ம பக்கத்துக்கு வர்றதில்லை. நம்ம பக்கம் பியூர் காங்கேயம்ங்கிறது அங்கே இப்போ என்ன நல்ல பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, நத்தக்காடையூர் அந்த சந்தைக்கு வருதுங்கிறாங்க.
ம், ஆமாங்க,
இப்போ எங்களுக்கு சப்போஸ் ஒரு 5 மாடு காங்கேயம் மாடு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி தர்றீங்க விவசாயிகளுக்காக?
வாங்கிக்கலாங்க. பர்கூர் மாடு வேணாலும் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாம்.
உம்பளாச்சேரி மாடு வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஆ ஆ புங்கனூர் குட்டை, புங்கனூர் குட்டை.
வாங்கிக்கலாங்க. இந்திய ரக மாடுகள் எந்த ரக மாடுகள் வேணாலும் நம்ம விவசாயிகளுக்காக வாங்கி கொடுப்போங்க. விவசாயிகளுக்கு ஒரு மாடு வாங்குறதுலையும் சிரமம் இருக்கக்கூடாது, அது வளர்ப்புலையும் சிரமம் இருக்கக்கூடாது. அதுலேருந்து வரக்கூடிய பொருட்களில் உபபொருள், அதாவது மதிப்பு கூட்டும் பொருள் பண்ணி அதைய வியாபார நோக்கில் பண்ணுறப்ப அந்த வியாபாரத்துலையும் சிரமம் இருக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் இன்னைக்கு பொன்னருக்காணி கோசாலையிலிருந்து பகவான் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்னு ஆரம்பிச்சிருக்கிறோங்க. 8 டைரக்ட் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் இப்போ ஒரு 450 உறுப்பினர்கள் சேர்த்திருக்கோம். இன்னொரு 550 உறுப்பினர் சேர்த்துற முயற்சியில் போயிட்டுருக்கோம். மொத்தம் 1000 உறுப்பினர்களை வச்சு பண்ணலான்ட்டு நபார்டோட சப்போர்ட்டில் அஸ்வத் என்ஜிஓன்னு சொல்லிட்டு அந்த என்ஜிஓ தான் நாங்கள் நபார்டில் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதன் மூலமாக நபார்டோட சப்போர்ட்டில் இன்றைக்கி கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோங்க. இதில் நாங்கள் பண்ண போகிற பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாலிருந்து பொருட்கள், பன்னீருங்க, பால்கோவா, ஐஸ்கிரீமு, நெய் இதெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆட்டுப்பால்லேருந்து ஆட்டுப்பால் நெய், ஆட்டுப்பால் பன்னீர் இந்த மாதிரி பண்ணலான்ட்டு இருக்காங்க. அடுத்தது மாட்டு சாணத்துலேயே சிறுநீர்லேயே இருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவியங்க, அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், மண்புழு உரம், இயற்கை பூச்சிக்கொல்லி, இந்த மாதிரி எல்லாம் இயற்கை களைக்கொல்லி இது எல்லாமே, அதாவது இயற்கை பூச்சி விரட்டியும் பூச்சி கொல்லி இல்லை, எந்த பூச்சி கொள்ளாதது, இந்த மாதிரி எல்லாம் இயற்கையான பொருட்கள் தயார் பண்ணி கொடுக்கலான்ட்டு. அப்போ எங்கள் உறுப்பினர்கள் 1000 பேரும் அவங்க ஒருத்தர் மண்புழு உரம் தயாரிக்கலாம், நீங்கள் வந்து ஒரு இயற்கை பூச்சி கட்டு தயாரிப்பீங்க, இன்னொருத்தர் இயற்கை களைக்கொல்லி தயாரிப்பாங்க. அந்த தயாரித்த பொருட்களை எடுத்து அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் மார்க்கெட்டிங் பண்ணி தர வேலையை பகவான் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எடுத்துக்குதுங்க.
எடுத்துக்குது. இப்போ உங்கள் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் வந்து ஒன்லி மாட்டுப்பால் மட்டும்தான் வாங்குவீங்களா, எருமைப்பால் வாங்குவீங்களா?
ஆட்டுப்பாலுங்க, மாட்டுப்பால், எருமைப்பால், ஒட்டகப்பால் எல்லாமே வாங்கிக்குவோம்.
ஒட்டகப்பாலா?
ஆமாங்க.
ஒட்டகத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது?
ஒட்டம்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்கி கொடுக்குறோமுங்க.
ஓ, அதுவும் வாங்கி கொடுக்குறீங்களா?
கழுதுப்பாலும் வாங்கிக்கிறோங்க. கழுது வேணாலும் கழுதி வாங்கி கொடுத்துட்றேங்க.
ஓ,
இன்னைக்கு கழுதுப்பால் லிட்டரு 3000 ரூபாய்ங்க.
கழுதப்பாலா?
ஆமாங்க.
எங்கள் ஊருக்குள்ளே கழுதை மேய்க்கிறான்னு சொல்ல மாட்டாங்களா? முன்னாலேயே பொண்டாட்டி நீ கழுதை மேய்க்க தான் லாய்க்கும்பா, நீங்கள் விட்டா கழுதையை மேய்க்க வச்சிருக்கீங்க போல.
இன்னைக்கு கழுதை மேய்க்கிறது கௌரவமான தொழிலுங்க. வருமானம் இருக்கிற தொழில், கௌரவமான தொழிலுங்க. வருமானம் அதிகமாக இருக்கிற தொழிலுங்க.
உண்மையாலுமே எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு வருமானம் வேணும். நான் சேவையாக பண்ணுறது கேட்டால் எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது, பண்ண முடியாது. இப்போ நீங்கள் நம்ம நாட்டின எருமைகள் கேட்டாலும் வாங்கி தருவீங்களா இல்லை வெளிநாட்டு?
நாட்டின் எருமையிலும் வாங்கி தரோமுங்க, முறா எருமையும் வாங்கி தரோங்க, ஜாப்பர்பாடி எருமையும் வாங்கி தரோம். உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கி தரோம். நம்ம கம்பெனியோட உறுப்பினராக இருந்தால் லாப நோக்கு இல்லாமல் நம்ம வர்ற அந்த அசல் விலைக்கே நாங்கள் விவசாயிகளுக்கு பண்ணித்தரோம்.
சரி, இப்போ உறுப்பினருங்கிறீங்களே, உறுப்பினராக இருக்காங்க என்ன பண்ணுறோன்னே?
கம்பெனியில் உறுப்பினராகிறதுக்கு ஒவ்வொரு உறுப்பினரும் 1000 ரூபா வாழ்நாள் சந்தாங்க, பங்குத்தொகை.
ஆ, மாதம் மாதம்
ஒரே டைமுங்க, உங்கள் லைஃப்பில் ஒரே டைம் 1000 ரூபா உங்களோட பங்குத்தொகை.
ஒரே தடவை.
200 ரூபா அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுங்க.
ஆ,
ஆர்ஓசியில் பதிவு பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் அந்த கம்பெனியிலேருந்து வர லாபத்தை 1000 பேர்த்தையும் கூட்டி பொதுக்குழு நடத்தி அதில் என்ன லாபம் வருதோ அதை பிரித்து கொடுக்க போகிறோங்க.
அப்போ டைரக்டருக்கும் ஒரே லாபம், உறுப்பினருக்கும் ஒரே லாபமா?
டைரக்டர் வந்துங்க, ஒரு டைரக்டர் இப்போ அதாவது 10 சேர் வச்சுருக்காங்க, 10,000 ரூபா போட்டு சேர்ந்துருக்காங்க. அதனால் அவங்களுக்கு 10 பங்கு லாபம், உறுப்பினர்களுக்கு 1 பங்கு லாபமுங்க.
இப்போ 100 ரூபா வருதுன்னு வைங்க, 100 எப்படி பங்கு வைங்க அப்படின்னா 1000 உறுப்பினர்களுக்கு இப்போ ஆ
2000 ரூபா வருதுனாக்குங்க, டைரக்டர்களுக்கு 1000 ரூபாய்ங்க, உறுப்பினர்களுக்கு 1000 ரூபாய்ங்க அப்படிங்க.
அப்படி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் ஒரு பொருளை விவசாயத்துலேருந்து ஒரு பொருளை விற்பனை செய்கிறீங்க, ஒரு ஆட்டுக்குட்டி விற்கிறீங்க, ஒரு கசப்புக்காரர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் நீங்கள் கொடுத்தோட அது முடிஞ்சுது. அதே நம்ம கம்பெனிக்கு கொடுக்குறப்போ அந்த ஆட்டுக்குட்டியிலிருந்து நம்ம வந்து மறுபடியும் அதை விற்பனை பண்ணி வரக்கூடிய லாபத்தை 1000 பேர்த்துக்கு பங்காக கொடுக்க போகிறோம். பால் நீங்கள் ஒன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாரம் இருக்காவோ மாதம் இருக்காவோ பாலுக்கான தொகை மட்டும் வரும். நாம் அந்த பால்லேருந்து மதிப்பு கூட்டி பொருட்களை விற்று அதை வர லாபத்தையும் நம்ம பிரித்து கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செஞ்ச பொருட்களை நம்ம மார்க்கெட் பண்ணி, அதாவது இடைத்தரகர் இல்லாமல் நாம் எடுத்து நேரடியாக மார்க்கெட் பண்ணி மதிப்பு கூட்டி அதை விற்று அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தையும் விவசாயிகளுக்காக பிரித்து கொடுக்கறது தான் அரசாங்கத்தோட நோக்கங்க. அதுக்காகத்தான் அரசாங்கம் நபார்டு மூலமாக இந்த மாதிரி ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களை தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. அதில் நாம் வந்து இப்போ நிறையா உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இருக்குதுங்க. நெல்லுக்கு இருக்குது, வாழைக்கு இருக்குது, மஞ்சளுக்கு இருக்குது, தேங்காய்க்கு இருக்குது, நிலக்கடலைக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. புதுசாக கால்நடைக்குன்னு முத முதல்ல நாம தான் இதை வந்து ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு முயற்சி தானுங்க. இருந்தாலும் நம்ம எடுத்து இதை வந்து நம்ம வெற்றியகரமாக கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் எடுத்து ஆரம்பித்து பண்ணிக்கிறோங்க. கண்டிப்பாக இதில் வெற்றி பெறுவாங்க. விவசாயிகளுக்கும் நன்மை, அதே மாதிரி நுகர்வோர்களுக்கும் நல்ல பொருள் கொடுத்து அப்படின்னு நமக்கு ஒரு ஆத்ம திருப்திங்க.
இப்போ மாடு வந்து ஒன்றா வளர்ப்பு கேட்டால் கொடுப்பீங்களா இல்லை வெட்டு கேட்டாலும் கொடுப்பீங்களா?
வெட்டுகளை ஒரு மாடு கூட கொடுக்க மாட்டாங்க. மாடுனால முடியல, வயசாகி போச்சுனாலும் அது தவறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம கோசாலையிலேயே அடக்கம் பண்ணிக்கிறோங்க. ஒரு 50 மாட்டுக்கு பக்கம் எங்கே அடக்கம் பண்ணியிருக்கிறோம். நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறத அவங்கள்ட்ட சொல்கிறத அவங்களால பாதுகாக்க முடியல, மாடு சென நிக்கலினாவோ அல்லது காலக்கண்ணு போட்டுருச்சுனாவோ வேண்டாம்னா நம்ம மார்க்கெட் விலை என்னவோ அந்த விலைக்கு நம்மளே திரும்பி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டில் தான் நான் மாடை கொடுக்குறேங்க.
ஓ ஓ இப்போ வெட்டு கொடுக்க மாட்டீங்க?
கொடுக்க மாட்டாங்க.
ஓ பாருங்க, இப்போ இன்றைக்கெல்லாம் காசு பணம் இருந்தால் போதும்னு இன்றைக்கி திருப்பூர் சந்தையிலையுமே, குன்னத்தூர் சந்தையிலையுமே, ஈரோடு சந்தையிலையுமே நல்ல நல்ல மாடுகள், நாட்டு மாடுகள் வெட்டுக்கு போகுது. ஆனால் இவங்க வந்து தன்னோட இருந்த மாட்டை, இறந்த மாட்டை தன்னுடைய கோசாலையிலேயே புதைச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம் ஒன்று. இப்போ இந்த பகவான் உழவர் உற்பத்தியாளர் நிலையத்தில் உறுப்பினர் ஆகணும்னா ஈரோடு மாவட்டத்துக்காரர் மட்டும்தான் ஆக முடியுமா? எங்கே இருந்தால் வேணாலும் ஆகலாமா?
ஈரோடு மாவட்டத்துக்கார மட்டுங்க. ஈரோடு மாவட்டத்துக்கு ஆக முடியாதுங்க.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தால் ஆக முடியாது.
ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டும்.
அவங்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் ஆதார் கார்டு இருக்கணும், ரேஷன் கார்டு இருக்கணும், இது இருந்தால் போதும்.
ஆமாங்க, ஆமாங்க, போதுங்க.
இப்போ உறுப்பினராருக்கு என்னென்ன அத்தாட்சி கொடுக்கணும் நாங்கள்?
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுக்கணுங்க, பேங்க் பாஸ்புக் கொடுக்கணுங்க, பேன் கார்டு ஜெராக்ஸுங்க, ஒரு ஃபோட்டோங்க, இதெல்லாம் கொடுக்கணுங்க.
ஆ ம் ம் இவ்வளோதான் கொடுத்தா சரி.
ஆமாங்க,
ரொம்ப சந்தோஷம். இப்போ இது வரைக்கும் பார்த்ததில் உண்மையாலுமே பகவான் உழவர் உற்பத்தியாளர் நிலையமாகட்டும் சரி, பொன் அருக்காணி கோசாலையாகட்டும் சரி, நல்லபடியாக வளரும்படி விவசாயி சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோங்க.
நன்றி.
உங்களுடைய சேவை தொடர வேண்டும். இப்போ உங்கள் கூட வியாபாரத்துக்கு வந்தால் 4 பேர்த்துக்கு பழக்கி விடுவீங்களா?
அவசியம் பழக்கி விட்றேங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கூடயே கூட்டிகிட்டு போகிறேன். நான் போகிற கூடயே தங்கி இருந்து நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற மாட்டை பார்த்து நீங்களே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்,
இப்போ எனக்கு உங்கள் பேரில் நம்பிக்கை இல்லை, நீங்கள் ஏமாற்றுவீங்களோன்னு ஒரு இது. அப்போ நான் உங்கள் கூடயே வரேன்னா கூட்டிகிட்டு போய் எல்லாம் காமிச்சு வாங்கி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க. போகிறப்ப கூடயே கூட்டிகிட்டு போவாங்க.
இப்போ உழைக்க தெரியாத ஆளாக இருக்கிறீ ஐயா, இப்படி மாறாள் இருப்பாங்களா?
விவசாயிகள் நாட்டு மாடு வளர்த்தணும், விவசாயிகள்கிட்ட விழிப்புணர்வு வரணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் கோசாலையும் ஆரம்பிச்சேங்க. உழவு உற்பத்தியாளர் நிறுவனம் அதுக்காக தான் ஆரம்பித்து நான் செயல்படுத்திட்டு இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பண்டமாக்கியமாக பாக்கியசாலிக்கு பொண்டு வாக்கியமாக புண்ணியசாலிக்கும்பாங்க. இப்படி ஒரு அரைப்பைத்தியார் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதனால் விவசாயிகள் இதையெல்லாம் பயன்படுத்திக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றிங்க.
நன்றிங்க.